எல்லாருக்கும் வணக்கம். Karpaga Virutcham அறக்கட்டளை ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இதுல ஃபீல்டு ஒர்க் பண்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு மனமாற டொனேஷன் பண்ற உதவியாளர்களுக்கும் மனமாற நன்றிகள். இன்னும் நிறைய பேரு முடியாதவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அறக்கட்டளை, நம்ம Karpaga Virutcham அறக்கட்டளை மூலமா நிறைய உதவிகள் செய்யணும்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். Karpaga Virutcham Trust மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
நம்ம நாடு சுதந்திரம் எப்ப அடைஞ்சது? சுதந்திரம் அடைஞ்ச வருஷம் என்ன சொல்லுங்க? 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தது. குடியரசு நாள் எப்ப நம்ம பிரதமர் கொண்டாடணும்?
எத்தனை வயசுல ஓட்டு போடலாம்? நான் 2018 உருவாக்குனாங்க. இது வரைக்கும் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான சேவை தமிழ்நாடு முழுக்க கொடுத்துருக்காங்க. மீண்டும் செய்திருக்கிறோம். வருடந்தோறும் 30 மாணவர்களை தேர்ந்தெடுத்து மாதவட்டம் மாவட்டத்திலிருந்து அவருக்கு ஃபீஸ் கட்டிட்டு வரோம். இங்கே தமிழ்நாட்டில் பெரும்பாலான அரசு பள்ளிகள் போனீங்கன்னா அவங்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் தட்பவெட்ப செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இருள பகுதியில் இருக்கிற அவங்களுடைய வாழ்வாதாரத்தை செய்து கொடுக்குறாங்க. நிறைய அன்னதான திட்டம் தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு ஆண்டும் மனைவிகள் என்பது பண்டிகைகள் வந்து நலத்திட்டத்தை போன்ற சேவைகளை தொடர்ந்து செய்துட்டு வராங்க.
இது வந்து நாங்கள் 8வது ஆண்டுகளில் சேவை ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கூட இந்த மாணவர்களுக்கு ஏதோ சின்ன ஒரு நலத்திட்டம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சிஎன் கிளீனிங் சர்வீசஸ் உடைய ப்ரொப்ரைட்டர் தீனதயாளன் அவர்கள் அவருடைய குடும்பத்தார்கள் இந்த நிதி உதவியை வழங்கி இந்த மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர்களும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இந்த கற்பக விருட்சம் என்னன்னா, இந்த 1 கோடி ரூபாய் மதிப்பான சேவைகளை கொடுக்கறதுல இந்த 20 லட்சம் ரூபாய் கொடுத்தவர்கள் மட்டும்தான் நேரில் சந்திச்சிருக்கு. 50 லட்சம் ரூபாய் கொடுத்தவங்க நேரில் சந்திச்சதே கிடையாது. ஸோ அவர்கள் இன்னொருவர் கொடுக்கக்கூடிய சேவைகளை அந்த பணத்தை முறைப்படி அந்த நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் எங்களுடைய வேலை. இந்த குடியரசு நாளில் உங்களோடு கலந்து கொண்டு எனக்கு மற்ற மகிழ்ச்சி. சேவைகள் மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பள்ளிகள் உருவாகலைன்னா என்ன ஆகும்? நமக்கெல்லாம் கல்வி கிடைக்காது. எவன்கிட்ட பணம் இருக்கோ அவன் தான் கல்வி கற்கணும். பணம் இல்லாதவன் கூலி தொழிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு நிலையை மாற்றி அனைவருக்கும் கல்வி என்பது அடிப்படையில தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. குழந்தைகள் தயவு செய்து பெரிய நாளா வந்தாலும் இந்த பள்ளியையும் உங்களை உருவாக்கிய ஆசிரியர்களையும் மறக்கவே கூடாது என்பதுதான் இந்த நாளையில உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தது குடியரசு தினம் தான் இல்லைன்னு சொன்னார் அவர்கள். அதை எல்லாம் வளர்ந்து நல்லா படிக்கணும். அந்த சட்ட திட்டத்தை அப்படியே பாதுகாக்கணும். அதற்குள்ள ஆதரவு தான் நீங்க எல்லாம் முன் வந்து அதை பாதுகாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை கொடுத்து உங்களுடைய கலை நிகழ்ச்சியை நான் பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Karpaga Virutcham மேலும் மேலும் பல மடங்கு வெற்றி அடைந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.